கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு கடந்து போனால் பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டால் இல்லை. நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட காணிக்கைகள் கொடுத்தால் பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு மிருகத்தையோ பலியிட்டால், பரிகாரம் செலுத்தினால் பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்று கேட்டால் அதுவும் இல்லை. ஏனென்றால் வேதத்திலே ஒரு வசனத்தை சுட்டி காட்டுகின்றேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதின் நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவிர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார். இந்த வார்த்தைகளை யார் சொன்னது? கர்த்தர். கர்த்தர் சாமுவேலிடத்திலே சொன்ன வார்த்தை இது. ஏலியின் குடும்பத்தார், ஏலியின் பிள்ளைகள், அவர்கள் செய்த அக்கிரமங்கள், அநியாயங்கள், மீறுதல்கள் அநேகமா இருக்கிறபடியினால் அவர்களை சங்கரிக்க போவதாகவும் நிர்மூலமாக்க போவதாகவும் கர்த்தர் வாக்குரைத்து விட்டு அவர் சொன்னது, இவர்களுடைய குற்றங்களை இவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு இவர்கள் பலி செலுத்தினாலோ காணிக்கை செலுத்தினாலோ தீரும் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நான் அதனை ஏற்றுக்கொள்ளவும் போவதில்லை, அதனால் நான் மன்னிக்கவும் போவதில்லை, அவர்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவும் முடியாது என்று தெளிவாக பேசுகிற வார்த்தைகளை கேட்கின்றோம். அன்பு ஜனமே, அது ஏலியின் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த பூமியிலே வாழுகிற அத்தனை ஜனங்களுக்கும் தான். நம்ம செய்கிற பாவங்களை ஒரு பலி செலுத்துவதனாலேயோ, ஒரு பரிகாரம் செய்வதனாலேயோ, ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதனாலேயோ, ஒரு பொருளை கொடுப்பதனாலேயோ, ஒரு காணிக்கை படைப்பதனாலேயோ நிச்சயமாக நிவர்த்தி செய்ய முடியாது. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. எப்படி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது இல்லையா? அப்படியானால் நமக்கு பாவ மன்னிப்பு யாரிடத்திலிருந்து கிடைக்கும்? இயேசு நமக்காக சிந்தின இரத்தத்தினால் கழுவப்படும் போது. யாருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும்? தான் செய்தது பாவம் என்று உணர்ந்து அந்த பாவத்திலிருந்து தான் வெளியே வந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிற மனிதனுக்கு தான் அந்த பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்முடைய இருதயம் எவ்வாறு இருக்கிறது? நம்முடைய சிந்தனைகள் எவ்வாறு இருக்கிறது? ஒரு தப்பு செஞ்சுட்டு எதையாவது ஒண்ணு போய் கர்த்தருக்கு கொடுத்துட்டு நம்ம மீட்படைந்து வந்துவிடலாம் என்று ஒருவேளை ஒரு எண்ணம் இருக்குமானால் மாற்றிக்கொள்ளுங்கள். நம்ம மன்னிக்கப்படவே முடியாது. முதலாவது நம்ம பாவம் மன்னிக்கப்பட நம்ம செய்த பிழையை நம்ம உணரணும்.
நம்ம செஞ்ச தப்பை அறிக்கையிடணும். தாவீது தப்பு செஞ்சிருந்தார் இல்லையா? அப்போ அந்த தப்பை மன்னிக்கிறதுக்கு பலி செலுத்தி இருக்கலாம் இல்ல? இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஒரு காணிக்கை, பொண்ணோ பொருளோ அவர்கிட்ட இருந்த உயர்ந்த விலை மதிப்பான காரியங்களை எல்லாம் கொண்டு படைத்திருக்கலாம். என்னை மன்னிச்சிருங்க, நான் உரியாவை கொன்னுட்டேன், நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் இச்சையை ஒரு காரியத்தை நான் நிறைவேற்றிட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேட்டிருக்கலாமே. கர்த்தரை ஏற்றுக்கொண்டாரா? இல்ல, அது கிடையாது. பாவத்திற்கான மீட்பு அது கிடையாது. என் அன்பு ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மை விடுவிக்க முடியும் பாவத்திலிருந்து. அவருடைய இரத்தத்தினால் மட்டும்தான் நாம் கழுவி சுத்திகரித்து ஒரு புதிய ஒரு உடன்படிக்கைக்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்ல முடியும். அழகான ஒரு வேத வசனம் உண்டு நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய முடியாது. நான் தப்பு செஞ்சுட்டேன், ஏதாவது ஒன்று ரகசியமா போய் கடவுள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம், ஆண்டவர் நம்ம ஏற்றுக்கொள்வார் என்று நினைத்தால் நோ சான்ஸ், அது கிடையவே கிடையாது. ஆனால் அதை விட்டு விட்டு தன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் எவனோ அவன் என்ன பண்ணுவான்? அவன் தான் மீட்பு பெறுவான், அவன் தான் விடுதலை பெறுவான், அவன் தான் இரக்கம் பெறுவான் என்று வேதத்துல பார்க்க முடிகிறதே. இன்னைக்கு நம்ம என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரிதான், தேவன் மன்னிக்க முடியாத தவறுகள் எதுவுமே இல்லை. ஒன்று ஒன்று உள்ளது. வேதம் என்ன? எல்லா பாவங்களையும் அவர் மன்னிப்பார். ஆனால் பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமாய் நம்ம செய்கிற தவறுகள் மன்னிக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதை தவிர்த்து இந்த உலகத்திலே நம்ம என்ன தவறுகள் செய்திருந்தாலும் அதை தவறு என்று உணர்ந்து நான் பரிசுத்தமா வாழணும், நான் உண்மையா வாழணும், நான் பரலோக ராஜ்யம் போகணும், தேவனுடைய நீதியின் வழிகளில் நடக்கணும்னு உங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை இருக்குமானால் இன்றைக்கு மனதார உங்கள் பாவங்களை தேவ சமூகத்திலே மண்டியிட்டு ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு எனக்கு புது வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி எந்த மனிதன் மனம் கசந்து அழுது தேவ சமூகத்திலே தன்னை ஒப்பு கொடுக்கின்றானோ, பாவங்களை அறிக்கையிடுகின்றானோ, அவனை நிச்சயமாக மீட்டுக்கொள்ள அவர் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கின்றார். அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம எல்லா வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துல போகிற பொழுது பாவ மன்னிப்பு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் இல்லையா? ஆனா அது ஒன்றுக்கு சொல்லுகிறேன், அநேகர் அதை ஒரு பாட்டாவே படிச்சுட்டாங்க. ஏதோ போய் அங்க போதகர் ஒரு தேவனுடைய மனிதன் அந்த காரியத்தை நிறைவேற்றுகிற பொழுது செய்கிற பொழுது நாம் அதனை அப்படியே ரெண்டு வார்த்தையை சொல்லிவிட்டு வந்து விடலாம் என்று வரும் பாட்டாக பாடிவிட்டு வருவதல்ல. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த ஜெபம் வரணும், உதடுகளிலிருந்து அல்ல, உள்ளத்திலிருந்து கடந்து வரணும். என் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நான் மீட்படைய வேண்டும், நான் பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த எண்ணத்தோடு கூட தேவ சமூகத்துல ஜெபிங்க என் அன்பு ஜனமே. தேவன் நம்மை நிச்சயமாக மன்னித்து மகனே மகளே என்று ஏற்றுக்கொண்டு மறுபடியும் வாழ வைக்க அவர் போதுமானவர். ஆகையினால் ஒன்று சொல்லுகின்றேன், நம்முடைய பாவங்கள் காணிக்கை கொடுப்பதனாலேயோ இல்லையேல் பொருட்களை கொடுப்பதனாலேயோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறதுனாலேயோ நிச்சயமாக பாவங்கள் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதே இல்லை, மன்னிக்கப்படுவதே இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் அவருடைய சமூகத்துல போய் தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மட்டும்தான் அவர் தன்னுடைய மீட்பை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தினால் கழுவி மறுபடியும் அவனை ஏற்றுக்கொண்டு நித்திய வாழ்வை கொடுப்பதற்கு போதுமானவராக இருக்கின்றார். இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள், அவர் பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். எந்த பாவமானாலும் உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கின்றார். இன்றைக்கு ஒப்பு கொடுப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பாவி என்று நீர் எங்களை வெறுக்கிறவர் அல்ல, துரோகி என்று எங்களை ஒதுக்குகிற தெய்வம் அல்ல. எந்த ஒரு துன்மார்க்கனானாலும் கூட அவன் தான் மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய குற்றங்களை அறிந்து தான் மீட்படைய வேண்டும் என்கின்ற ஒரு வழிகளுக்கு நேராக கடந்து வருகிற பொழுது நீர் அவனை ஏற்றுக்கொள்கிற தகப்பனாய் இருக்கிறீரப்பா. ஆகையினால் இன்னைக்கு ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் தங்கள் பாவங்கள் எப்படி மன்னிக்கப்பட முடியும், யார் மன்னிப்பார் என்று ஒருவேளை விரக்தியோடு கூட இருப்பார்களே, ஆனால் இன்றைக்கு தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்தி முழங்கார் படியிட்டு தேவ சன்னிதானத்திலே தாங்கள் செய்த குற்றங்களை மனதார ஒப்புக்கொண்டு, அப்பா நான் விடுதலையாக்கப்பட வேண்டும், நான் மீட்பை பெற வேண்டும், இனி நான் நீதிமானாய் வாழ வேண்டும், நான் பரிசுத்த ஜாதியாக மாற்றப்பட வேண்டும், பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வாஞ்சையோடு கூட உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிற எந்த பிள்ளைகளானாலும் இன்றைக்கு உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்பை பெற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிற பிள்ளைகளாக மாற்றப்பட கர்த்தாவே நீர் கிருபை பாராட்டுங்க, கிருபை பாராட்டுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் ஒரு எண்ணங்கள் உருவாக்கப்படட்டும். துணிகரமான பாவங்கள் வேண்டாம், மறைமுகமான பாவங்கள் வேண்டாம், அந்தரங்கமான அசுத்தமான ஒரு வாழ்க்கைகள் வேண்டாம் ஆண்டவரே. தேவனுக்கும் ஆண்டவரே நமக்கும் இடையே பிரிவினையை உருவாக்குகின்ற அந்த அக்கிரம வாழ்க்கை வேண்டாம். நீதியோடு உண்மையோடு உம்மை தேடுகிற வாஞ்சையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுப்பீராக. நீரே வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.